அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டெல்லி புறப்பட்ட செங்கோட்டையன் பாஜக தலைவர்களோடு அவசர ஆலோசனை. செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற கருத்தை பொதுவெளியில் கூறியதற்காக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறி அவரை கட்சியிலிருந்து நீக்கினார். இதனால் செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஆதரவு மக்கள் மத்தியில் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவை உடைக்க நினைக்கின்ற யாரையும் கட்சியில் வைத்துக் கொள்ள மாட்டேன், அதிமுகவை எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது என நேற்று திண்டுக்கல் பிரச்சார கூட்டத்தில் பேசியிருந்தார். மேலும் செங்கோட்டையனுக்கு Sasikala, OPS, TTV Dhinakaran, KC Palaniswami, Bangalore Pugazhendhi என பலர் ஆதரவு தெரிவித்த வண்ணம் இருந்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் டெல்லியிலிருந்து செங்கோட்டையனுக்கு அழைப்பு வந்ததாக கூறப்படுகிறது. இன்று காலை 8:30 மணி அளவில் கோயம்புத்தூரிலிருந்து நேரடியாக டெல்லி கிளம்ப உள்ளதாக கூறப்படுகிறது. இது அவரது ஆதரவாளர்கள் மட்டத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற கருத்திற்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது துரோகம். மேலும் கட்சியில் உட்கட்சி ஜனநாயகம் உள்ளது, யார் வேண்டுமென்றாலும் கருத்து தெரிவிக்கலாம் என எடப்பாடி பழனிச்சாமி மேடைக்கு மேடை கூறி வருகிறார். அதே சமயத்தில் கட்சியை ஒருங்கிணையுங்கள் என்று கூறிய செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கியது எப்படி ஜனநாயகமாகும் எனவும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி சர்வாதிகாரி போன்று செயல்பட்டு வருகிறார். இனிமேலும் அவரை நம்பினால் அதிமுகவை காவு கொடுத்து விடுவார். எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலிருந்தே நீக்க வேண்டும் என்ற குரலும் ஓங்கி ஒலித்து வருகிறது. ஏற்கனவே 6 மாத காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே கருத்து மோதல் இருந்து வருகிறது. அந்த காலகட்டத்தில் டெல்லிக்கு சென்ற செங்கோட்டையன் அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, JP Nadda போன்றோர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். மேலும் தமிழகம் வந்த மத்திய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமனோடும் ஆலோசனை நடத்தினார். இதனால்தான் எடப்பாடி பழனிச்சாமி சுதாரித்துக் கொண்டு பாஜகவோடு கூட்டணி என அறிவித்தார். எங்கே செங்கோட்டையனை ஆளாக்கி அவர் தலைமையில் அதிமுகவை கொண்டு சென்று விடுவார்களோ என்ற பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தது. இதனை தவிர்ப்பதற்காகத்தான் உடனடியாக NDA கூட்டணியை அறிவித்தார். அதே சமயத்தில் OPSஐ கட்சியிலும் இணைக்க மாட்டோம், இந்த கூட்டணியிலும் இணைக்க மாட்டோம் என அங்கு கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் இருமுறை தமிழகம் வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் OPSஐ சந்திக்கவில்லை, பிரதமரும் OPSஐ சந்திக்கவில்லை. இதனால் தான் OPSும் இந்த கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். தற்பொழுது ttv தினகரனும் இந்த கூட்டணியிலிருந்து விலகிவிட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு செல்ல உள்ளார். டெல்லியில் அவர் யாரை சந்தித்து பேச உள்ளார் என்பது தெரியவில்லை என்றாலும் கூட மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் நிதியமைச்சர் போன்றோர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தலாம் என்று கூறப்படுகிறது. ஏன் என கேட்டால், தற்பொழுது அதிமுக பலவீனமாக உள்ளது. ஏற்கனவே சசிகலா, ttv Dinakaran, ops என அனைவருமே தனித்தனி கூறுகளாக செயல்பட்டு வருகிறார்கள். அதிமுகவின் வாக்கு வங்கி சிதைந்து விட்டது, தேர்தல் நெருங்கிவிட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில் செங்கோட்டையனும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பலவீனமாக பார்க்கப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி என்ற ஒற்றை முகத்திற்காக யாரும் வாக்களித்து விட மாட்டார்கள். இரட்டை இலை சின்னத்தை வைத்துக்கொண்டே தொடர்ந்து 10 தேர்தல்களாக எடப்பாடி பழனிச்சாமி தோல்வியை சந்தித்து வருகிறார். தற்பொழுது செங்கோட்டையனையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டால் அதிமுக வெற்றி பெறுவது கடினம். மேலும் NDA கூட்டணிக்கும் இது மிகப்பெரிய பலவீனமாக மாறியுள்ளது. NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய ops, ttv தினகரனும் வெளியேறிவிட்டார்கள். தென் தமிழகத்தில் இவர்களது வாக்கு வங்கி இல்லாமல் அதிமுக மற்றும் NDA கூட்டணி வெற்றி பெற முடியாது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் செங்கோட்டையனை டெல்லி தலைமை அழைத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 2500 நிர்வாகிகள் கூண்டோடு விலகியுள்ளார்கள். மேலும் அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக எடப்பாடி செல்லும் இடங்களில் எல்லாம் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் என்ற பெயரில் பலர் கூடி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியின் வாகனத்தை ஆங்காங்கே நிறுத்தியும் வருகிறார்கள். இதனால் காவல்துறைக்கும் மிகப்பெரிய அவதி ஏற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.